மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலையும் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 11வது பாடலின் சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம்.
ததறி கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய் பொருள் பேசியவா. கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய் பொருள் பேசியவா. நாகாசல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. கூகா என என் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா. நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே.
11வது பாடலிலே அருணகிரிநாத பெருமான் குகா என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே என்று பாடியிருக்கிறார்கள். பொதுவாக மனிதர்களாக பிறந்த நாம் அனைவரும் பிறப்பு என்கிற ஒன்று இருந்தால் நிச்சயம் இறப்பு என்கிற ஒன்று உண்டு. ஆனால் அதை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இறப்பு என்கிறது இருக்கிறது என்கிற அந்த ஒரு ஞாபகமே இல்லை. ஆனால் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி என்று சொல்கிறார்களே, எல்லாவித உயிரினங்களாகவும் இந்த உலகத்திலே பிறந்து இறுதியிலே இந்த மனித பிறவி என்பது எதற்கென்றால் உண்மையான அந்த இறைநிலையை அடைந்து பகவானை சரணாகதி அடைவதற்கே இந்த மனித பிறவியை எடுத்துள்ளோம். ஆனால் அதை நாம் மறந்து விடுகிறோம், அதை ஞாபகம் வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் அருணகிரிநாத பெருமான் இந்த பாடலிலே என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு மனிதனாக பிறந்து இறந்து விட்டோம் என்று சொன்னால் அவனுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அந்த பிணத்தை சுற்றி நின்று குகா என கூச்சலிட்டு அழுவார்கள். அது அவ்வளவு சிறந்ததாக அல்ல. பகவானுடைய பாதத்தை சரணாகதி அடைய வேண்டும் என்று சொன்னால் அவரை நினைந்து பிறவா வரம் வேண்டி இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். பிறவா வரம் தாரும், மறுபடியும் பிறந்தால் உன்னை மறவா வரம் தாரும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த வகையிலே அருணகிரிநாத பெருமான் இந்த பாடலிலே முருகனிடத்திலே சொல்கிறார், முருகா குகா, நீ மற்றவர்களைப் போல சாதாரண ஒரு மனிதனாக பிறந்து இந்த உலகத்திலே மடிந்து விடாமல் இறைவனுடைய திருவடியை அடைந்து அவனுடைய சரணாகதியை அடைவதையே நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பாடலில் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இதைதான் பட்டினத்து பெருமானார் சொல்கிறார், செத்த பிணத்தை கண்டு நாளை சாகும் பிணங்கள் அழக்கண்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த உலகத்திலே பிறந்து இறந்த பிணங்களை கண்டு நாளை சாகக்கூடிய பிணங்கள் அழுவது எவ்வளவு அதிசயமாக இருக்கிறது என்று ஒரு ஏளனமாக அந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அதைதான் அருணகிரிநாத பெருமான் இந்த பாடலிலே சொல்கிறார். முருகா வேலவனே, உன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு நாற்கவிகளையும் பாடக்கூடிய திறத்தை அளிக்கக்கூடியவனே, இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து சாதாரணமாக இறந்து விடாமல் மீண்டும் பிறவா நிலையடைந்து உன்னை சரணாகதி அடையக்கூடிய வகையிலே எனக்கு இந்த மெய்ப்பொருளை உணர்த்தி இருக்கிறாயே என்பதை இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் குகா என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. எல்லோரும் மரித்து விடுவதை போல எனக்கும் இந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கான மெய்ப்பொருளை உணர்த்தியவனே என்று சொல்லி முருகனை வேண்டி துதிக்கிறார்கள். இந்த பாடலை நாம் பாடி பாராயணம் செய்து நாமும் பிறவா நிலையை அடைய வேண்டும், முருகப்பெருமானுடைய பாதத்தை சரணாகதி அடைய வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.